அம்மா, தேவையில்லாத ஃபோன் பேசிட்டு வந்து இப்படி கீழே விழுந்துட்டேனே. ஐயோ, யாராச்சும் வாங்க வாங்க. ஐயோ ஐயோ, ஏன் இப்படி பண்ற? ஃபோன் பேசிட்டு வந்து யாராச்சும் கீழே விழுவாங்களா? ஏ பார்த்து பார்த்து, வண்டி இப்படி வண்டி இப்படி. ஐயோ முடியலையே முடியலையே. ஏ தூக்குடா தூக்குடா. டே டே முடியலடா டே. ஐயோ அப்பா, டே புடுறா புடுறா. ஐயோ ஐயோ, நீ ஏன் ஏன் இப்படி ஃபோன் பேசிட்டு வந்து வண்டி ஓட்டுற? தேவையில்லாத உனக்கு இது தேவையா? ஃபோன் பேசுறதுக்குள்ள வண்டி ஓட்டக்கூடாதுன்னு உனக்கு தான் சொல்லியிருக்கிறாங்கல்ல போலீஸ்லாம். அப்புறம் எதுக்கு வந்து ஓட்டிகிட்டு இருக்கிற? தேவையா உனக்கு? ஐயோ, என் ஃபோன் வேற என்னாச்சுன்னு தெரியலையே. ஐயோ, என்ன பண்ணுறது? நல்ல வேளை ஒன்றும் ஆகலை. இனிமேட்டாச்சும் பார்த்து ஓட்டுங்க. தேவையில்லாத இப்படிலாம் பண்ணிட்டு சல்லை பண்ணிட்டு இனிமேட்டு ஃபோன் பேசக்குள்ள வண்டி ஓட்டுவீங்க. ஐயோ ஓட்ட மாட்டேன் சார், சார் விட்டுருங்க சார். தேவையில்லாத இப்படி ஆகிப்போச்சே. அம்மா, நடக்க கூட முடியலையே. இப்போ எப்படி நான் வீட்டுக்கு போகிறது? தயவு செய்து எவரும் அலைபேசி பேசிக்கொண்டு வாகனம் ஓட்டாதீர்கள்.